இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இஞ்சி, இந்த இஞ்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்ல பலன் தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் இஞ்சி சாறு வந்து என்னென்ன பலன்களெல்லாம் வந்து கொடுக்குது, இந்த இஞ்சி சாறு எப்படி வந்து தயாரிக்கிறது, யாரெல்லாம் வந்து எடுத்துக்கலாம், யாரெல்லாம் எடுத்துக்கக்கூடாது, ஸோ இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ இஞ்சி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய செரிமானத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கூடியது, முக்கியமாக வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை ஆரோக்கியமாக வச்சுக்கூடியது. அதாவது தேரையர் அப்படிங்கிற ஒரு சித்தர் வந்து தான் பிரதமை போல வாழ்ந்ததுக்கு இஞ்சி சாறும், அதாவது துருவின இஞ்சியோட தேன் கலந்து எடுத்துக்கிட்டது, இல்லை இஞ்சி சாரோட தேன் கலந்து எடுத்துக்கிட்டது தான் ஒரு முக்கியமான காரணமாக வந்து சொல்வார். அதாவது பிரதமை அப்படின்னா அதாவது அமாவாசை முடிஞ்சு அடுத்த நாள் வர்றதை வந்து பிரதமைன்னு நம்ம சொல்லுவோம். அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு தொடங்கின ஒரு நிலவு வந்து எப்படி இளமையான ஒரு நிலவாக நம்ம வந்து கருதுகிறோமோ அதே மாதிரி ரொம்ப நாள் இளமையாக இருக்கிறதுக்கு இஞ்சி துருவலோட தேன் கலந்து எடுத்துக்கிட்டதான் காரணம் அப்படிங்கிறத அந்த சித்தர் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். ஸோ அந்த இஞ்சி சாறு, இஞ்சி துருவல் எடுத்துக்கிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் விஷயம், இது நம்மளுடைய சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இஞ்சி துருவலோட வந்து தேன் கலந்து வந்து சாப்பிடும் பொழுது அது வந்து உங்களுடைய உடம்புல வந்து சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். முக்கியமாக நம்மளுடைய இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து அதிகப்படுத்தும். ஸோ உடம்புல வந்து சர்க்கரையோட பயன்பாட்டை வந்து அதிகப்படுத்தும். ஏன்னா இஞ்சியில் இருக்கக்கூடிய ஒரு காரத்தன்மை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மெட்டபாலிசத்தை வந்து அது ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து சத்துக்களாக மாற்றப்பட்டு அது உடலில் போய் எரிக்கப்படுறது, அதாவது ஒவ்வொரு செல்கள்லையும் வந்து அது எரிக்கப்படக்கூடிய அந்த தன்மையை வந்து தூண்டுறதுனால இது வந்து சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து வச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி எஃபெக்டும் வந்து இருக்கிறதுனால இது வந்து நம்மளுடைய அந்த பேன்க்ரியாஸ்லேருந்து சுரக்கக்கூடிய இன்சுலினோட சுரப்பை வந்து அதிகப்படுத்துது. ஸோ ச நம்ம இஞ்சி துருவலை வந்து தேன் கலந்து நல்லா மென்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வெது வெதுப்பாக வெந்நீர் வந்து குடிக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய இரத்த சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். ரெண்டாவது, புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. இந்த இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரோன், ஜிஞ்சரா, ஷோக்கால் அப்படிங்கிற அந்த அல்கலாய்டுகள் வந்து புற்றுநோயை வந்து வராமல் தடுக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்மளுடைய சித்தர்கள் வந்து ரொம்ப நாள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இஞ்சியை வந்து துருவலாக்கி நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது அது உங்களுக்கு புற்றுநோய் வராமல் வந்து தடுக்குது. மூன்றாவதாக உங்களுடைய செரிமானத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது. அதாவது வாயில தொடங்கி ஆசனவாய் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து நீங்கள் இஞ்சியை வந்து மருந்தாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ மூலம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறது, மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, சுவாச கோளாறு இருக்கிறது, எனக்கு வந்து அடிக்கடி வீசிங் வரும், அடிக்கடி தும்மல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது, எனக்கு பசி வந்து சரியாக எடுக்க மாட்டேங்குது, வயிறு மந்தமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இந்த இஞ்சியை வந்து துருவலாக்கி அது கூட வந்து நீங்கள் தேன் சலன் சேர்த்து எடுத்துக்கணும். கண்டிப்பாக இஞ்சி வந்து தோல் நீக்கிட்டு தான் வந்து துருவணும். அதே மாதிரி நம்மளுடைய மூளையும் வந்து நல்லா சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த இஞ்சியில் இருக்கக்கூடிய ஃபீனால் காம்பவுண்ட், அதே மாதிரி ஃப்ளேவனாய்ட்ஸ் வந்து நம்மளுடைய மூளையை வந்து நல்லா சுறுசுறுப்பாக வச்சுருக்குது, ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது, நம்மளுடைய நாள் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் நல்லா ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா காலை வேளையை வந்து இஞ்சி துருவலோட வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த இஞ்சி அப்படிங்கிறது வந்து இந்த மழைக்காலத்தில் உண்டாகக்கூடிய தொற்று நோய்களையும் வந்து சரி செய்யக்கூடியது. ஸோ உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இஞ்சி துருவலை வந்து சேர்த்து எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் இந்த இஞ்சியை வந்து எப்படி சாப்பிடணும், முக்கியமாக இஞ்சி சாறு வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னா நல்ல வாசனை இருக்கக்கூடிய இஞ்சி வந்து எடுத்துக்கோங்க. அந்த இஞ்சி வந்து நல்லா தோல் சீவிடுறது நல்லது. ஏன்னா அந்த தோலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கால்சியம் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு வயிற்றில் வந்து ஒரு இரிட்டேஷனை வந்து உருவாக்கக்கூடியது. அந்த கால்சியம் கார்பனேட் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வயிற்றில் இரிட்டேஷன் உண்டாக்குறதுனால தான் அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து இது அதிகப்படுத்தும். ஆனால் நீங்கள் வந்து அந்த இஞ்சி சாறு வந்து எடுத்துட்டு அதை நீங்கள் வந்து தெளிய வைக்கணும். தெளிய வைக்கும் பொழுது அடியில் வந்து ஒரு ஒரு வெள்ளை நிறமான ஒரு படிவு வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த சாறை மட்டும் நீங்கள் வந்து எடுத்துட்டு அது கூட தேன் கலந்து எடுத்துக்கிறது நல்லது. கண்டிப்பாக நீங்கள் தேன் கலந்து வந்து எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள், உடம்புல வந்து ஹீட் இன்க்ரீஸ் ஆகிறது, வாய்ப்புண் வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து வராது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாறு தயாரித்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இஞ்சியோட முழுமையான பலன்களை வந்து நீங்கள் பெற முடியும். ஸோ இந்த இஞ்சி அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பயன்படுத்துறது தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து மதர் ஃபீட் பண்ணக்கூடிய பெண்கள் வந்து இஞ்சியை சாறாக எடுத்து வந்து பயன்படுத்துறதை தவிர்க்கிறது நல்லது. ஸோ உடம்புல வந்து அதிகப்படியான ஒரு ஹீட் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் வெறும் இஞ்சியை மட்டும் பயன்படுத்துகிறத தவிர்க்கிறது நல்லது. ஆனால் இஞ்சி சாரோட தேன் கலந்து வந்து நீங்கள் ஜீரகம், தேன் இதெல்லாம் கே சேர்த்து எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய பித்தத்தை வந்து நல்லா குறைக்கும், உடம்போட ஹீட்டையும் வந்து அது குறைக்கும். இது மாதிரி சமீபத்தில் ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தீங்க, ஸோ அதுக்காக நிறைய வந்து மாத்திரைகள் வந்து எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அந்த காலகட்டத்திலையும் இஞ்சியை வந்து நீங்கள் சாறாக்கி வந்து பயன்படுத்துகிறத தவிர்க்கிறது நல்லது. மற்ற எல்லோருமே வந்து நீங்கள் இஞ்சியை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்துடும், வயிற்றில் புண்கள் உண்டாயிரும் அப்படிங்கிற பயமே தேவையில்லை. நீங்கள் இஞ்சியை துருவலாக்கிட்டு தேன் கலந்து, அதாவது ரெண்டு மடங்கு தேன் கலந்து நல்லா வந்து மென்று வந்து சாப்பிடணும். சர்க்கரை நோயாளிகளும் தாராளமாக தேன் கலந்து வந்து நீங்கள் வந்து மென்று சாப்பிடலாம்.
அதே மாதிரி இஞ்சி சாறாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த படிவை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய சாறை மட்டும் நீங்கள் தேன் கலந்து வந்து எடுத்துக்கிறது நல்லது. இல்லை நீங்கள் டீ மாதிரியும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் போது அது உங்கள் சர்க்கரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கும், புற்றுநோய் வராமலும் தடுக்கும், செரிமான கோளாறுகளையும் வந்து சரி செய்யும், ஆஸ்துமா, அலர்ஜி, வீசிங் இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும். உங்களுடைய மூளை வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் பயன்பாடு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பலன்களை பெறணும் அப்படின்னா நம்ம காலை நேரத்தில் வந்து இஞ்சியை பயன்படுத்துறது நல்லது. ஸோ இன்றைக்கி இஞ்சியோட பயன்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இதை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். யாரெல்லாம் வந்து இதை எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.